தமிழ்நாட்டு சிறைகளில் சாதிய பாகுபாடுகளை அகற்ற வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை தமிழ்நாட்டில் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிறைச்சாலைகளில் சாதிய பாகுபாடுகளை மறைமுகமாக வலியுறுத்தும் விதமாக சிறை கையேடுகளில் இருக்கும் விதிகளை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இன்று வழங்கியிருக்கிறது என்றும், சுகன்யா சாந்தா என்ற பத்திரிகையாளர் இது தொடர்பாக மேற்கொண்ட ஆராய்ச்சியின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் என்றும், தமிழ்நாட்டின் பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் தேவர், நாடார், பள்ளர் பிரிவுகளைச் சேர்ந்த சிறைவாசிகள் சாதி அடிப்படையில் தனித்தனி கொட்டடிகளில் அடைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. சாதிய பாகுபாட்டுக்கு அப்பட்டமான உதாரணமாக இது இருக்கிறது என அவர் தனது மனுவில் குறிப்பிட்டிருந்தார். அந்த வழக்கில்தான் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு உள்பட இந்தியாவின் பெரும்பாலான மாநில அரசுகள் பயன்படுத்தும் சிறை கையேடுகளில் சாதிய பாகுபாடுகளை வலியுறுத்தும் விதிகள் இருப்பதை சுட்டிக்காட்டிய உச்சநீதிமன்றம், SC, ST சீர்மரபினர் சாதிகளைச் சேர்ந்தவர்களுக்கு துப்புரவு பணியை ஒதுக்குவதும் உயர் சாதியினருக்கு சமையல் பணியை ஒதுக்குவதும் அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு 15ஐ மீறுவது தவிர வேறில்லை என்று நாங்கள் கருதுகிறோம் என்றும், சாதி வெளிப்படையாக குறிப்பிடப்படாவிட்டாலும் பட்டியல் சாதிகள் என்று அழைக்கப்படுபவர்களை குறிவைத்து இத்தகைய மறைமுக சொற்றொடர்களை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது என தீர்ப்பில் கூறியுள்ளதாகவும், எந்த ஒரு சமூக குழுவும் பிறக்கும் போதே துப்புரவு வேலை செய்வதற்கென்று பிறக்கவில்லை, எடுபிடி வேலைகளை செய்வதற்கோ அல்லது செய்யாமல் இருப்பதற்கோ எவரும் பிறப்பதில்லை என கூறியுள்ள உச்சநீதிமன்றம், சிறை பதிவேடுகளில் இருந்து சாதி பற்றிய அடையாளங்கள் நீக்கப்பட வேண்டும் என ஆணையிட்டுள்ளதாகவும், இந்த தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு சிறை கையேட்டில் விதிகள் 447 மற்றும் 472 ஆகியவற்றை நீக்கிவிட்டு புதிய சிறை கையேடு ஒன்றை உடனடியாக தயாரிக்க வேண்டும் என்றும் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் வலியுறுத்தியுள்ளார். சிறைவாசிகளின் சாதி பெயர்களை கேட்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் இப்போது உத்தரவிட்டிருக்கிறது என்றும், தமிழ்நாட்டில் சிறைவாசிகளின் சாதி அடையாளங்களை பதிவு செய்யும் வழக்கம் நடைமுறையில் உள்ளதாகவும், அதை உடனடியாக நிறுத்துவதோடு நீதிமன்ற உத்தரவின்படி ஏற்கனவே அவ்வாறு இருக்கும் பதிவேடுகளில் உள்ள பெயர்களையும் நீக்க செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை கேட்டுக் கொள்வதாகவும் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கடந்த 6/3/2024 அன்று சிறைத்துறை அமைச்சருக்கு விரிவாக கடிதம் ஒன்றை அளித்ததாகவும் நேரிலும் சந்தித்து வலியுறுத்தியதாகவும், ஆனால் இதுவரை நடைமுறைக்கு வரவில்லை என்றும் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியதோடு மட்டுமின்றி இந்த தீர்ப்பை மாநில அரசுகள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா என்பதை கண்காணிப்பதற்கு தானே முன்வந்து சியூமோட்டோ வழக்கு ஒன்றையும் பதிவு செய்துள்ளதாகவும், எனவே தமிழ்நாடு அரசு காலம் தாழ்த்தாமல் இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டு சிறைகளில் கடைபிடிக்கப்படும் நேரடியான மறைமுகமான சாதிய பாகுபாடுகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றும் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார்.